இது இறந்து போன நித்யஸ்ரீ தங்கியிருந்த அறை. இந்த அறையில் தான் அந்த இரவு நேரம் மருத்துவரான அந்த சந்தோஷ்குமார் அவர்கள் வந்து வந்திருக்காரு. ஸோ அங்கே வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் மதுவில் வந்து தூக்க மாத்திரைகள் ஹை டோசேஜில் வந்து கலந்து வந்து கொடுத்துருக்காரு. அப்போ தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த கொலை வழக்கில் முக்கியமான திருப்பு முனையாக அமைஞ்சதே இப்போ அந்த இடத்துல CCTV வந்து மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான். இன்னொரு ஒரு நபர் அன்னைக்கு ராத்திரி வந்து வந்துட்டு போயிருக்காரு அப்படின்றது வந்து ஊர்ஜிதமாக இருக்குது. அந்த நபர் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கக்கூடிய மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார். ஸோ இவ்வளவு நாளாக அம்பத்தூர் ஐடியில் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன நித்யஸ்ரீ அவர்கள் அம்பத்தூர் ஐடியில் வேலையை வந்து பார்க்கல. இவங்களோட தினசரி வேலையே நிறைய ஆண் நண்பர்கள் கிட்ட வந்து பேசி பழகி அவங்க கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு காசை வந்து கரெக்ட் பண்ணுற ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு. மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார் கூட லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்காங்க கடந்த 8 மாத காலமாக. இந்த 8 மாத காலகட்டத்தில் தான் கிட்டத்தட்ட 8 லட்சம் வரைக்கும் தொகையை வந்து மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார் கிட்ட இருந்து வந்து வாங்கியிருக்காங்க. அவரும் அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காரு. நித்யஸ்ரீ அவர்கள் குடிக்கக்கூடிய அந்த மதுவில் தூக்க மாத்திரையை அதிக அளவில் வந்து கலந்துருக்காரு சந்தோஷ்குமார். அதுக்கப்புறமா நித்யஸ்ரீ அன்கான்ஷியஸ் ஆனதுக்கப்புறமா இவங்களோட கைரேகையை வந்து யூஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய லாக்கரில் இருந்து எல்லா பண நகை கிட்டத்தட்ட 5 லட்சம் மதிப்புள்ள பண நகை எல்லாத்தையுமே வந்து சந்தோஷ்குமார் வந்து எடுத்திருக்காரு.
Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம், இது 2nd floor Tamil. Chennai பகுதியில் ரொம்பவே பரபரப்புக்கு உள்ளான நித்யஸ்ரீ அப்படின்ற ஒரு பெண்மணியோட மரணம். இந்த மரணம் வந்து எப்படி நிகழ்ந்திருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத அந்த வீடியோவில் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த நித்யஸ்ரீ அப்படின்றவங்க கொடுங்கையூர் பகுதியில் வந்து தங்கியிருக்காங்க. லிவிங் டுகெதரில் பாலமுருகன் அப்படின்ற ஒரு நபர் கூட லிவிங் டுகெதரில் கடந்த 2-3 மாதமாக வந்து அவங்க வந்து குடுப்பனையில் வந்து இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நித்யஸ்ரீ அப்படின்றவங்க தான் அம்பத்தூர் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு தன்னோட பெற்றோர்களையும் கூட தங்கியிருந்த பாலமுருகன் அப்படின்ற நபரையும் வந்து நம்ப வச்சுட்டு தான் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இந்த நித்யஸ்ரீ அம்பத்தூர் ஐடி கம்பெனியில் மட்டும் இல்லை, வேறு எங்கேயுமே வந்து வேலை பார்க்கல. இவங்களோட அன்றாட லைஃபே வந்து எப்படி வந்து இருந்திருக்கு அப்படின்னா, பல நபர்கள்கிட்ட வீடியோ கால்லையும் Online மூலமாகவும் சேட்டிங் வந்து பண்ணி வீடியோ கால்ஸ்லாம் வந்து அட்டன் பண்ணி அவங்கக்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசுகளை வந்து கேட்டு வந்து வாங்கிக்கிட்டு, இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே ஒரு சில நபர்கள்கிட்ட வந்து லிவிங் டுகெதரில் வந்து இருந்து அவங்கக்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு காசெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நித்யஸ்ரீ அவர்கள் லிவிங் டுகெதரில் இருந்த ஒரு நபர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கக்கூடிய கொலையாளியான மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார். ஸோ இந்த கொலையெல்லாம் வந்து எப்படி நடந்திருக்கு, இதோட பின்புலம்லாம் என்ன அப்படின்றத லைட்டாக வந்து பார்க்கலாம். இப்போது இந்த கொலை சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். சம்பவம் நடந்து முடிஞ்ச ராத்திரிக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில் பாலமுருகன் நித்யஸ்ரீயும் பாலமுருகனும் லிவ்இன்ல தங்கியிருக்கக்கூடிய கொடுங்கையூர் வீட்டுக்கு வந்து வந்திருக்காரு. கீழே வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சாவி வாங்கிட்டு மேலே அவங்களோட தங்கியிருக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்துருக்காரு. அங்கே நித்யஸ்ரீ வாயில் ஃபுல்லாக நுரதள்ளி இறந்து கிடக்கிற நிலையில் வந்து இருந்திருக்காங்க. பதறிப்போன பாலமுருகன் அக்கம் பக்கத்தினரை வந்து உதவி கேட்க ட்ரை பண்ணியிருக்காரு. இல்லைப்பா நீயே என்னென்னு வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு மற்றவங்க வந்து பீதி அடைஞ்சு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே இம்மீடியட்டாக பாலமுருகன் ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணியிருக்காரு. ஆம்புலன்ஸ் வந்த உடனே போலீஸார் வந்து வந்திருக்காங்க. விசாரணை வளையத்துக்குள்ளே முதல் முறையாக பாலமுருகனும் வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா விசாரிக்கிறப்ப தான் இந்த கேஸில் அடுத்தடுத்து தொடர் திடுக்கிடும் தகவல் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இவ்வளவு நாளாக அம்பத்தூர் ஐடியில் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன நித்யஸ்ரீ அவர்கள் அம்பத்தூர் ஐடியில் வேலையை வந்து பார்க்கல. இவங்களோட தினசரி வேலையே நிறைய ஆண் நண்பர்கள் கிட்ட வந்து பேசி பழகி அவங்கக்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு காசை வந்து கரெக்ட் பண்ணுற ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இதுக்கு முன்னாடி மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார் கூட லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்காங்க கடந்த 8 மாத காலமாக. இந்த 8 மாத காலகட்டத்தில் தான் கிட்டத்தட்ட 8 லட்சம் வரைக்கும் தொகையை வந்து மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார் கிட்ட இருந்து வந்து வாங்கியிருக்காங்க. அவரும் அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காரு. பட் நாளாக நாளாக இல்லை எனக்கு வந்து உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்ட்டு நித்யஸ்ரீயே வந்து சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு அவங்கக்கிட்ட வந்து பிரிஞ்சு வந்து இப்போது புதுசாக பார்த்துருக்கக்கூடிய இந்த பாலமுருகன் அப்படின்ற ஒரு நபர் கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்லேருந்து வந்து இருக்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நடுவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சந்தோஷ்குமார் வந்து தொடர்ந்து நித்யஸ்ரீயை வந்து காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே வந்து இருந்திருக்காரு. நீ என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னா நான் நீயும் நானும் சேர்ந்து இருக்கக்கூடிய image, personal image, private image எல்லாத்தையுமே நான் உன்னோட அப்பா அம்மாவுக்கு வந்து அமைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. பதறிப்போன சந்தோஷ்குமார் தன்னோட பணம் நகையும் வந்து மீட்கணும், இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸையும் வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்ட்டு கிரிமினலாக வந்து யோசிச்சிருக்காரு. அப்போ தான் அவர் வந்து திட்டம் தீட்டியிருக்காரு. ஸோ பேசுகிற மாதிரி பேசி கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய நித்யஸ்ரீயை வந்து போய் வந்து நம்ம வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து மீட் பண்ண வந்து வந்திருக்காரு. மீட் பண்ணுற சமயத்தில் தான் வீட்டில் வந்து இவங்களும் நித்யஸ்ரீயை நார்மலாக வந்து நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேருமே வந்து மது அருந்தலாமா அப்படின்ட்டு சந்தோஷ் வந்து போய் கேட்டிருக்காரு நித்யஸ்ரீட்ட. அவங்களும் வந்து கேஷுவலாக மது அருந்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நித்யஸ்ரீ அவர்கள் குடிக்கக்கூடிய அந்த மதுவில் தூக்க மாத்திரையை அதிக அளவில் வந்து கலந்துருக்காரு சந்தோஷ்குமார். அதுக்கப்புறமா நித்யஸ்ரீ அன்கான்ஷியஸ் ஆனதுக்கப்புறமா இவங்களோட கைரேகையை வந்து யூஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய லாக்கரில் இருந்து எல்லா பண நகை, கிட்டத்தட்ட 5 லட்சம் மதிப்புள்ள பண நகை எல்லாத்தையுமே வந்து சந்தோஷ்குமார் வந்து எடுத்திருக்காரு. அந்த சமயத்தில் நித்யஸ்ரீ சந்தோஷ்குமார் அவர்களோட விரலை அப்படியே கெட்டியாக வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போது இவங்க வந்து இந்த சந்தோஷ்குமார் வந்து விடாமல் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போது நித்யஸ்ரீ வந்து கடிச்சிருக்காங்க, சந்தோஷ்குமார் அவரோட விரலை வந்து கடிச்சிருக்காங்க. இந்த ஒரு தடயம்தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஒரு பெரிய திருப்பு முனையாக வந்து இருந்து அந்த டிஎன்ஏ மூலமாக தான் சந்தோஷ்குமார் தான் கொலையாளியாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்றத வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க காவல்துறையினர். இதுக்கப்புறமா தான் CCTV ஆதாரம் மூலமாக சந்தோஷ்குமார் இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு வந்து ஊர்ஜிதமாக இருக்குது. அது மூலமாக அவரை வந்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணி விசாரித்தவங்களோட அடிப்படையில் நான் தான் கொன்னேன், நித்யஸ்ரீ என்னை வந்து இந்த மாதிரி ஏமாற்ற பார்த்தா, என்னோட ப்ரைவேட் இமேஜஸ் எல்லாம் வந்து அவகிட்ட வந்து இருக்குது, அதை டெலீட் பண்ணுறது தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த பண நகை எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துகிட்டு போடுற சமயத்தில் எங்கே அவள் வந்து முழிச்சு என்னை வந்து அடுத்து காவல்துறையில் காட்டி கொடுத்துருவாள் அப்படின்ற பயத்தில் நான் தான் தலகாணியை வச்சு நித்யஸ்ரீயை கொன்னேன், அமுக்கி கொன்னேன் அப்படின்றத அவரே வந்து போலீஸ் கஸ்டடியில் வந்து தெரிஞ்சிருக்காரு. இன்னும் இதோட மொத்த டீட்டெயில் அப்படி என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றத ஆன் ஸ்பாட்லேயே போய் வந்து பார்க்கலாம். இது இறந்து போன நித்யஸ்ரீ தங்கியிருந்த அறை. இந்த அறையில் தான் அந்த இரவு நேரம் மருத்துவரான அந்த சந்தோஷ்குமார் அவர்கள் வந்து வந்திருக்காரு. ஸோ அங்கே வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் மதுவில் வந்து தூக்க மாத்திரைகள் ஹை டோசேஜில் வந்து கலந்து வந்து கொடுத்துருக்காரு. அப்போ தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. நித்யஸ்ரீ வந்து அந்த சந்தோஷ்குமார் அவர்களோட விரலை வந்து சுண்டு விரலை வந்து பிடிக்க போய் அப்போ அதை வந்து அவர் கரடு முரடான ஒரு பாணியில் வந்து எடுக்கிறப்ப அப்போ அவங்க வந்து நித்யஸ்ரீ கடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு தடயமும் அவங்களோட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து தெரிஞ்சதும் இதில் தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த வீட்டில் தான் பாலசுப்ரமணியம் அப்படின்ற அந்த நபரோட நித்யஸ்ரீ வந்து லிவிங் டுகெதரில் வந்து தங்கிட்டு வந்திருக்காங்க கடந்த ஒரு 2-3 மாதமாக. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சு போய் தான் சந்தோஷ்குமார், அந்த மருத்துவரான கொலையாளி சந்தோஷ்குமார் நித்யஸ்ரீ இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை வந்து அணுகி அன்னைக்கு இரவு வந்து அவரோட நித்யஸ்ரீயை கொலை செய்கிற அந்த திட்டத்தை வந்து அரங்கேற்றிருக்காரு. இந்த கொலை வழக்கில் முக்கியமான திருப்பு முனையாக அமைஞ்சதே இப்போ அந்த இடத்துல CCTV வந்து மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான். ஆக்சுவலாக இந்த பாலமுருகன் தான் குற்றவாளி அப்படின்ற ஒரு கோர்வையில் அவங்க தான் இந்த நித்யஸ்ரீயை வந்து ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி கொலை நடந்த அப்புறமா வந்து அனௌன்ஸ் பண்ண பட்சத்துலையும் பாலமுருகன் குற்றவாளியாக இருக்கலாமா அப்படின்ற ஒரு கோர்வையில் போலீஸார் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு ராத்திரி அவர் வந்து இந்த இடத்துல வந்து இல்லை அப்படின்றது வந்து ஊர்ஜிதமாயிருக்கு. ஸோ வேறு எந்த நபர் வந்திருப்பா அப்படின்ற ஒரு ஆங்கிளில் காவல்துறையினர் விசாரிக்கிற சம்பவத்தில் தான் Nithyasri அவங்க இருந்த வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் எப்போவுமே பார்க்கிங்கை கண்காணிக்கிறதுக்காக ஒரு சிசிடிவி வந்து எதிர் வீட்டுக்காரங்க வந்து மாட்டி வச்சுருக்காங்க. அந்த சிசிடிவியை போலீஸார் பரிசோதனை பண்ண சமயத்தில் தான் இன்னொரு ஒரு நபர் அன்னைக்கு ராத்திரி வந்து வந்துட்டு போயிருக்காரு அப்படின்றது வந்து ஊர்ஜிதமாக இருக்குது. அந்த நபர் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கக்கூடிய மருத்துவராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார்.
Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
Taste Daily. Taste the Daily.